Hi friends, welcome to Rukmani Illam. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு எக் மஞ்சூரியன் பார்க்க போகிறோம். இது ஃப்ரை ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நான் அதுக்காக 6 முட்டை எடுத்திருக்கேன். 6 முட்டையும் ஒரு கிணத்துல உடச்சி ஊற்றிக்கலாம். இது கூட 6 முட்டை கூட ஒரு ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். இது நல்லா அடிச்சிடலாம். முட்டையை ஃபுல்லாக அடிச்சுட்டு இது நம்ம வந்து பாயில் தான் பண்ண போகிறோம். ஒரு தட்டையான பாக்ஸில், ஒரு டப்பா மாதிரி இல்லை டிஃபன் பாக்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு இந்த முட்டை ஃபுல்லாக ஊற்றி அந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். இது ஒரு 5-10 நிமிஷம் நல்லா பாயில் ஆகிடும். இது ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முட்டை நல்லா பாயில் பண்ணி வந்துடுச்சு. இந்த கப்பை இப்படி கவுத்திங்கன்னா சூப்பராக முட்டை ரெடி ஆகிடுச்சு. இதை கட் பண்ணி பீஸ் பீஸாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி பீஸ் பீஸாக எடுத்துக்கோங்க. நல்லா நம்ம வந்து பன்னீர்லாம் கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது நம்ம வந்து ஆயிலில் போட்டு பொரிக்க போகிறோம். அதுக்காக நம்ம இப்போ வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நான் 2 ஸ்பூன் மைதா, ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு திக்காக கரைச்சிக்குங்க. இதை நல்லா கைவிட்டும் கரைச்சிக்கலாம், இல்லை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கிட்டு இது பொரிக்கிற அளவுக்கு நமக்கு அந்த திக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது அந்த முட்டையெல்லாம் எடுத்து இதில் நனைச்சி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் உங்களுக்கு. இது சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த எக் மஞ்சூரியன் பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நம்ம சாலிடாக பண்ணலாம், இல்லை ட்ரையாக கூட பண்ணலாம் உங்களுக்கு. இந்த மாதிரி எல்லா முட்டையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போது ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொரித்து எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம மஞ்சூரியன் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நான் இஞ்சியும் பூண்டையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். அது வீடியோவில் நான் ஷூட் பண்ண முடியல. ஸோ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சியும் பூண்டும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வதங்கினதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிட்டேன். அது கூட ஒரே ஒரு குடமிளகா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கினீங்கன்னா. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ஃபுல்லாக ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட கார்ன்ஃப்ளவர் வந்து நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது தண்ணி விட்டு நல்லா கரைச்சி இது திக்குக்காக, நம்ம திக்காக இருக்கிறதுக்காக நம்ம இதை ஊற்றுறோம். ஊற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஊற்றிக்கலாம். ரொம்ப உங்களுக்கு வந்து கிரேவியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம பண்ணிக்கலாம் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து. இல்லை ரொம்ப ட்ரை, கொஞ்சம் லைட்டாக ட்ரை தேவைன்னா நம்ம அதுக்கு ரொம்ப கம்மியாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ நான் அந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருந்த அந்த முட்டையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நமக்கு என்ன வெஜிடபிள்ஸ் இதில் போடணுன்னா கூட நம்ம போட்டுக்கலாம். நம்ம ஒன்லி கேப்சிகம் தான் போட்டிருக்கேன். அது மேலே கொத்தமல்லி தூவுனா சூப்பரான எக் மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு.
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.